இம்மா, எங்க போனா? ஆளையே காணுமே. நல்லா மீன் பொரிக்க மனம் அடிக்கி. இந்த சத்யா பிள்ளை இன்னும் வரல போல இருக்கு. சரி, உள்ள போய் பார்ப்போம். 2-3 நாள் ஆச்சு நல்லா மீன் கறி வச்சு சாப்பிட்டு. இன்னைக்கு ஒரு புடி. ஏ ராணிம்மா, எங்கம்மா இருக்க? நல்ல வயறு பசிக்கி. ஏம்மா, நீ இங்கே தான் நிக்கியோ?
ஆமாட்டி, என்ன ஏன் அலறிக்கிட்டே வர?
ஏம்மா, உன்னை எவ்வளோ நேரமா நான் கூப்பிட்டுட்டே இருக்கம்மா, நீ இங்கே வந்து நின்றுட்டு இருக்க.
வேற என்னடி செய்யணும்? மீனை பொரிச்சிட்டு இருக்கேன். போ, ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வா, சாப்பிடலாம்.
ஆ, என்ன மனம்! எவ்வளோ நாளாச்சு. அன்னைக்கு பாட்டி வீட்டில் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் மீன் கறியே கண்ணில் காட்டவே இல்லை.
ஏன் டி, அதுக்கப்புறம் கோழி கொக்குன்னு எல்லாம் விதவிதமா சமைச்சு தந்தோம்ல தீபாவளிக்கு, மறந்து போயிட்டியோ?
பொரிச்ச மீன் சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சுன்னு சொன்னேன். சரி ஏம்மா, சத்தியா வரலையோ?
இன்னும் வரல.
ஏம்மா, அங்கேயே திரும்பி நின்று பேசிட்டு இருக்க, உன் மூஞ்ச கொஞ்சம் காட்டேன், இங்க திரும்ப.
இப்ப அங்கே யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? ஏ சத்யா!
இம்மா, நீ எங்க இருந்தும்மா வர?
டி, இன்னைக்கு நானும் லட்சுமி அத்தையும் சந்தைக்கு போனோமா, நிறைய மீன் வாங்கிட்டு வந்த மத்துக்க. எல்லாத்தையும் கழுவி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கேன். உனக்கு சாலை மீன் நல்லா பிடிக்கும்ல, பொரிச்ச சாலை, அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு கறி வச்சு பக்கத்துல உமாத்தா இருக்காவல்ல, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன் டி. வாய் மயரமா இருக்கா, மீன் கிடைச்சா இல்லையான்னு தெரியலையா, அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். சரிப்பா, என் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வா, நான் பொரிச்சு வச்சிருக்கேன், உனக்கு சோத்த போட்டு தாரேன்.
இம்மா.
ஏடி, ஏன் இப்படி நிக்க பேரஞ்ச மாதிரி? போ, துணியை மாத்திட்டு வா.
நீ உமாத்த வீட்டுக்கா போயிட்டு வர?
ஆமாடி, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். இங்கே தானே போனேன்ட்டு கதவை திறந்து போட்டு வானே. நீ வந்ததும் உன் பின்னாடி தான் நானும் வந்தேன்.
ஏம்மா, நான் வரும்போது நீ இங்கே தானம்மா நின்ன?
இங்க நின்னா? ஏன் டி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? போ, போய் துணியை மாத்தி.
ஏம்மா, நான் வரும்போது நீ அடக்கலையில மீன் பொரிச்சிட்டு தானே நின்னம்மா?
என்ன டீ வளர்க்க லூசு? போ, போய் துணியை மாத்தி, கை காலெல்லாம் கழுவிட்டு வா, சாப்பாடு போட்டு வைக்கேன்.
என்ன நடக்குதுங்க? நான் வரும்போது அம்மா மீன் பொரிச்சிட்டு தானே நின்னாவ, திரும்பன்னு சொல்றதுக்குள்ள இந்த பக்கத்துல இருந்து வரா. இவ்வளோ நேரம் இங்க நடந்தது கனவா இல்லை எனக்கா தோணுதான் தெரியலையே. இனிமே இங்கே ஒரு நிமிஷம் நிற்க கூடாது, ஓடிரு சுவாணி.
கிட்டத்தட்ட எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
ஏங்க, என்னங்க உங்க பேக்?
என்ன பேக் அப்படி எடுத்துட்டு வர?
பின்ன இந்த பேக் என்ன கணம் கிடக்கு?
இந்த ஒரு பேக் தான், எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு.
ஏங்க, இன்னைக்கு கடையில இருந்து வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் பேக்ல எடுத்து வச்சீங்களா?
ஆமா, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
எதுவும் மறக்கல, எல்லாத்தையும் எடுத்து வச்சீங்க தானே?
எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. உன்னதான் இங்க விட்டு போறதை நினைச்சா கஷ்டமா இருக்கு.
நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் நமக்காண்டி தானே.
இங்க தனியா இருந்துக்கிடுவேலாம்.
இருப்பேங்க, அதனால இப்ப என்ன பிரச்சனை? ஆதி இருக்காம்ல, அவனுக்கு வேலை கிடைக்க வரைக்கும் அவன் இங்கே தான் இருப்பான். வேலையும் கிடைச்சாலும் அவனை நான் இங்க இருந்து விடவே மாட்டேன். இவ்வளோ பெரிய வீட்டில் கொஞ்சம் தனியா இருக்கிறது பயம்தான், இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ச்சே, இப்போதான் தோணுது, எங்க அம்மா அப்பா எல்லாம் பேசியிருந்தாங்கன்னா உன்னை நான் அவங்க கூடயே விட்டுட்டு போயிருப்பேன். இல்லைன்னா அவங்களும் இங்க கூட்டிட்டு வந்து இங்கே தங்க வச்சிருப்பேன்.
நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட பேசியாச்சு, அவங்க தான் எதுவுமே கேட்க மாட்டேங்காவ. நாளைக்கு எங்க அம்மாவும் நந்தினியும் வந்துருவா. இனிமே நான் அவங்க கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒருவேளை யாராவது ஒருத்தர் பேசினா கூட அவங்க இங்க வந்து நிப்பாவ.
யாரை எங்க வச்சு பார்த்தாலும் பேசணும், சரியா? அவங்க திட்டுறாங்களோ அதை பத்தியெல்லாம் யோசிக்காத. உன்னால முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட நல்ல விதமா நடந்துக்கோ.
ம், சரிங்க.
என்ன ரெண்டு பேரும் ரொமான்ஸோ? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஆதி, எல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. அதான் இங்கே தனியாக பத்திரமா இருந்துடுவேலாம் என்னன்னு கேட்டுட்டு இருக்கேன். நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம் ராம்? தைரியமா போயிட்டு வா. 6 months தானே, இப்போ போயிடும். ஆ, நீங்க எல்லாம் இருக்கிற தைரியம் தான். எல்லாமே பேக் பண்ணிட்டியா? இனி ஏதாச்சும் உனக்கு கடையிலேருந்து வாங்குற மாதிரி இருக்கா? இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன். இனிமே எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே ஏதாச்சும்னா நான் அங்கே வாங்கிக்கிறேன். ராம், உன்னோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டியா? இல்லை மச்சான், அதெல்லாம் வீட்டில் தான் இருக்கு, ஒரிஜினல் எல்லாமே. வேலைக்குன்னு ஜாயின் பண்ணா அதெல்லாம் தேவைப்படாதோ? நீ சொன்னப்பதான் மச்சான் எனக்கும் ஞாபகம் வருது. அப்புறம் அது இல்லாமல் எங்கே போக போறேன்? வீட்டில் போய் அதெல்லாம் எடுக்கணும்ல. ஆமாம் மச்சான், நீ சொன்னப்பதான் ஞாபகம் வருது. இப்போ என்ன பண்ணுறதுக்கு? அங்கே போனாலே எங்கள் அம்மா கோபப்படுவாள். சர்டிஃபிகேட் பற்றி பேசினா பெருசாக எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கேன். வேணும்னா ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வருவோமா, லேட் ஆகுறதுக்குள்ள?
ஆமாங்க, போயிட்டு உங்களுக்கு அங்கே என்னெல்லாம் எடுக்கணுமோ எல்லாம் எடுத்துட்டு வாங்க. அவங்க கிட்ட பொறுமையா சொன்னா புரிஞ்சுக்கிடுவாங்க. வேலை விஷயம்னா கோவத்துல எதுவும் பேச மாட்டாங்கன்னு நினைக்கேன்.
ஆமாம் ராம், எதுக்கு ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வருவோம். காலையிலேயே ஒரு வாட்டி போனேன் மச்சான் பால் வாங்குறதுக்கிட்டு. எங்கள் அம்மா இன்னும் கோவமாக தான் இருக்காங்க. அவங்க அப்படி தான் இருப்பாவ. ஆனால் இப்போ சர்டிஃபிகேட் உனக்கு ரொம்ப முக்கியம், அதனால அதை போய் எடுத்துட்டு வருவோம். ம் சரி மச்சான், ஒரு வாட்டி போய் பார்ப்போம், புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு. ஜனனி, வீட்டில் இருந்துக்கோ, நான் எங்கள் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க, நான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வைக்க, நீங்க வாங்க.
ம் சரி ஜனனி.
சே பாவம், என்னால் எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு. நந்தினிக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு எப்போ ஃப்ளைட்டு என்னன்னு எதுவுமே தெரியல. ஏடி சுவானி, ஏடி இன்னைக்கு காலேஜ்ல என்ன நடந்தது தெரியுமா? அந்த பையன் இருக்காங்களா? இவன் என்ன அணக்கம் காட்டாம இருக்கா? இருந்தாலும் அது எப்படி நடந்திருக்கும்? நான் வரும்போது அம்மா மீனை பொரிச்சிட்டு நின்னாவ. பேசிட்டு இருந்தேன், அவளும் என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தா. திடீர்னு பார்த்தா எப்படி பின்னால இருந்து வந்தா? ஒரே குழப்பமா இருக்கே. ஏ சுவானி, இது எரும மாடு, நீயா பின்னாடி வந்து சுரண்டன? ஏன் டி, நான் வந்த போத்தேந்து உன்கிட்ட பேசிட்டே இருக்கேன், நீ கண்டுக்காம இருக்க.
சத்யா, பேசாம போயிரு, நானே பீதியில இருக்கேன்.
ஏன் சுவானி, என்னாச்சு? அம்மா யாசிட்டாவளோ?
அம்மா எல்லாம் இன்னும் ஒன்றும் சொல்லலடி.
என்ன இன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து லேட்டா வந்தே எப்படி?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டேன்.
இன்னைக்கு என்னதான் ஆச்சுடி, சொல்லி தான் தொலையேன்.
நான் ஸ்கூல் விட்டு வந்துட்டு பேக்கை சோஃபால வச்சுட்டு நேராக கிச்சனுக்கு போனேன். அம்மா அங்கே மீனை பொரிச்சிட்டு இருந்தாவ.
சுவானி, இன்னைக்கு பொரிச்ச மீனா? ஐ ஜாலி, எவ்வளவு நாள் ஆச்சு பத்தியா மீன் கறி சாப்பிட்டே?
சத்யா, நான் சொல்லதை கேளு சத்யா.
ஆ சரி சரி, சாரி சாரி, சொல்லு.
அம்மா மீனை பொரிச்சிட்டு நின்னவளா, நான் அம்மா கிட்ட போய் பேசிட்டு இருந்தேன். அம்மா என்கிட்ட போய் துணியை மாத்திட்டு வா, நம்ம சாப்பிடுவோம், மீனெல்லாம் பொரிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாவ. திரும்பி நின்னே பேசிட்டு இருந்தவட்டி. நானும் போய் அம்மா எதுக்குமா திரும்பியே நிக்க அப்படின்னு கூப்பிட்டேன். திடீர்னு பார்த்தா அம்மா பின்னாடியில இருந்து யாருக்கிட்டடி பேசிட்டு இருக்கேன்னு கேட்டாவ.
அம்மா மீனை பொரிச்சிட்டுலாட்டி இருந்தாவ, அப்புறம் எப்படி பின்னாடியில இருந்து வரும்?
அதுதான் எனக்கு தெரியல சத்யா. நான் இந்த பக்கம் திரும்பிட்டு பின்னாடி பார்த்தா அம்மையே காணும் டி. இப்போ அங்கே மீனை பொரிச்சிட்டு நின்னது யாரு சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு எப்படி தெரியும்? அம்மா கிட்ட சொன்னியா?
இல்லை சத்யா, சொன்னா மட்டும் அம்மா நம்புவாளா? எனக்கா தோணுதா என்னன்னு தெரியல. ஆனால் நான் நல்லா பார்த்தேன்டி, அம்மா மீனை பொரிச்சிட்டு தான் நின்னாவ. நீ இப்போ நம்ம வாரியான்னு கேட்டேன். ஆமாம், உமாத்த வீட்டில் மீன் கறி கொடுக்க போயிட்டு இப்போ தான் வாரேன் அப்படின்னாவ. அப்போ நான் வரும்போது வீட்டில் இருந்தது யாரு சத்யா? தேவையில்லாம பொய் கதையா சொல்லி என்ன பயமுறுத்தாத, அப்புறம் அடிச்சு விடுவேன் பார்த்துக்க. உன் மேலே சத்தியமா இதான் நடந்துச்சு.
ஆ எம்மா, என் மண்டை லூசாட்டி, நீ மண்டையில இப்படி அடிக்க?
சத்யா, நான் பொய் சொல்லல சத்யா, என்ன நம்பு.
பாட்டி, நீ என்ன பயமுறுத்ததுக்காண்டி ஏதோ பொய் பொய்யா கதை சொல்லிட்டு இருக்க. நான் சாப்பிட போறேன்.
சின்ன இவ்வளோ நம்ப மாட்டேக்கா, அம்மிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாவ.
எம்மா இந்தா காப்பி.
ஆ ஏட்டி இதில் வை. ஏட்டி ராணிக்கு ஃபோனை பட்டியா வாரேனாளா?
ஆமாம்மா ஃபோனை போட்டிருக்கேன். நாளைக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு வாரேன்னா லீவ் இருக்குல்ல?
ஆ சரி சரி. அப்போ இன்னைக்கு கறி ஒன்றும் வைக்காண்டா, நாளைக்கே வைக்கலாம். அவ பிள்ளைகளை கூட்டிட்டு வரட்டு, எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா, நானும் அதில் இந்த உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். இன்னும் நாளைக்கு பிள்ளைங்க வந்ததுக்கு அப்புறமா செஞ்சுக்கிடலாம்.
ஆ சரி சரி. அப்புறம் சிந்து ஃப்ளைட்டு ஏறிட்டாலா எப்படி?
நாளைக்கு தான் ஃப்ளைட் ஏற போகிறாளாம்மா. நாளைக்கு ஏறினா ஒரு மத்தியானம் சாயந்தரத்தோட வந்துருவான்னு நினைக்கிறேன்.
பாவம், அன்னைக்கு இங்கேருந்து போகும்போது என்ன அழுக அழுதுட்டு போனா கஷ்டமா இருந்துச்சு. இனி என்னைக்கு தான் அவளை பார்ப்பணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நல்ல வேலையை வாரா.
ஆனா அத்தானை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்குமா. பாவம், அவர் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருந்தா அவர் இப்படி போயிருப்பாரு.
ஆமா, அதெல்லாம் இந்த பிள்ளைங்களுக்கு எங்க தெரிய போகுது. அதுக்கப்புறம் அவங்கள பாத்தியா எங்க இருக்காவலாம்?
அதுவா, அக்கா வீட்டு தெருவில் பக்கத்து தெருவில் ஏதோ தான் ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்காவலாம். நான் இன்னும் அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கல, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் பார்க்கல. இந்த அக்கா தான் சொன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்தாங்க, தீபாவளி அன்னைக்கு காலையில வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்ட்டு.
ஆ அப்படியா? நல்லா உறவாடலான்னு போயிருப்பாவ. அவளுக்கும் கோவம் இருக்க தானே செய்யும்.
என்கிட்ட எல்லாம் பேச வந்தான்னு வச்சுக்கோயேன், நான் மூஞ்சியில் அடிச்சாலே அசி விட்டுருவேன். எனக்கெல்லாம் அவ்வளோ கோவம். பிள்ளைங்களை என்ன கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்குனா அவங்க இஷ்டத்துக்கு அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போகிறதா? நம்மளாம் எவ்வளோ ஆசைப்பட்டிருப்போம், இந்த கல்யாணத்தை எல்லாம் இப்படி நடத்தணும் அப்படி நடத்தணும்ட்டு. மொத்தமாக ஏமாத்திட்டு போயிட்டாளுவெல்லாம்.
ஆ அப்புறம் அந்த பையனுக்கு என்ன வேலை இருக்கா? வேலை வெட்டி இல்லாம எப்படி வீடு எடுத்து தங்குறாங்க? வாடகைக்கு செலவுக்குலாம் என்ன பண்ணுவாங்களா?
அதை பற்றி நமக்கு எதுக்குமா, அவங்க என்னனையே இருந்துட்டு போறாவ, நம்ம அதை பற்றி பேசி நமக்கு தான் தலைவலி.
ஏதோ ஒன்று சிந்து வந்ததுக்கப்புறம் அவ பேச மட்டும் போனா அவ்வளோதான். அந்த இடத்துல ஒரு சண்டை தான் விழும். பேசாம இருந்தா நல்லது.
ஆ சரிம்மா, நீ காஃபியை குடி. நம்ம அப்படியே வெளியே கோயிலுக்கு ஏதாவது போயிட்டு அக்கா வீட்டுக்கும் போயிட்டு வருவோம்.
நாளைக்கு தான் அவங்க வாராளா?
அவ வரது வரட்டும், நம்ம சும்மா அப்படியே போயிட்டு பிள்ளைங்களுக்கு லீவு தானே, பிள்ளைங்கள வேணா கூட்டிட்டு வருவோம்.
சரி அப்ப காஃபியை குடிச்சிட்டு போவோம்.
ஆ சரிம்மா.
ஹலோ, ஆ சொல்லிட்டி காவியா, எழுதிட்டியா?
இல்ல சத்யா, நான் என்ன எழுதிட்டு தான் இருக்கேன். நீ?
நானும் எழுதிட்டு தான் இருக்கேன். என்ன மழையா இருக்கு பத்தியா வெளியே?
ஆமா, எங்க அம்மா அப்படியே என்கிட்ட வந்து படன்னு சொல்லிட்டு இருந்தாவ. ஆனா நாளைக்கு நம்ம எழுதாம போனோம்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான், வெளியே நிப்பாட்டி விட்டுரும்.
ஆமா, என்னாலெல்லாம் கிளாஸுக்கு வெளியே நிற்க முடியாது, ஒரே அசிங்கமா இருக்கும். அதனால இன்னைக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் நான் இதை ஃபுல்லாக எழுதி கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் படுப்பேன்.
டி, எல்லாரும் படுத்தாச்சு டி. தனியா இருந்து எழுதுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நல்லா உறக்கமா வேற வருது. நீ போன்ல பேசிட்டே இருக்கியா, அப்படியே நான் எழுதிருக்கேன்.
ஆ சரி காவியா, எல்லாரும் போய் படுத்தாச்சு. என் தங்கச்சி எப்போவுமே எங்கள் ரூமில் தான் படுப்பா. இன்னைக்கு அவள் வந்து அவள் ரூமில் அம்மா அம்மா அப்பா கூட போய் படுத்திருக்கா. நான் இங்கே தனியாக இருந்து எழுதிட்டு இருக்கேன், பயமாக வேற இருக்கு.
நான் லைன்ல இருக்கேன், நம்ம பேசிட்டே சீக்கிரம் எல்லாத்தையும் எழுதி ஃபினிஷ் பண்ணிடலாம்.
ம் சரி காவியா.
ஏ சத்யா.
என்னம்மா?
மக்களே, நீ எழுதி முடிக்கலையா? நேரம் எவ்வளோ ஆயாச்சு? நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு படுக்க போறேன்.
இம்மா எனக்கு நாளைக்கு அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணணும்மா. நாளைக்கும் கொடுக்கலன்னா மேம் வந்து வெளியே நிப்பாட்டிடுவாங்க.
இடி வெளியே நிப்பாட்டுவாங்கன்னு பயம் இருக்குல்ல, அப்போ ஹோம் ஒர்க்கு கொடுத்தா நேரமே எல்லாத்தையும் முடிச்சு வைக்கணும்னு தெரியாதா? இப்படி கொடுக்கறதுக்கு முந்தின நாள் நைட்டா இருந்து எழுதுவாங்க.
இம்மா, யாருமே எழுதாதனால நானும் எழுதாம இருந்துட்டேன். நான் இது முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடும். நீ போய் படுத்துக்கோமா.
சத்யா, வேணும்னா படுத்துக்கோ. அம்மா காலையில ஒரு 4 மணிக்கு எழுப்பி விடுங்க.
வேண்டாம்மா, என் ஃப்ரெண்டு நானும் ஃபோன்லேயே பேசிட்டு அப்படியே எழுதி முடிச்சிருவோம்.
ஃபோனில் பேசிட்டு இருந்தா எங்க மக்களே எழுத முடியும்?
தனியாக இருந்து எழுதும்போது ஒரு மாதிரி இருக்கும்ல. யாருமே இல்லை, நாங்கள் ஃபோனில் ஏதாவது கதை விட்டுட்டு அப்படியே எழுதி முடிச்சிருவோம்.
சரி, அம்மா வேணா இதில் படுத்துக்கிட்டா?
வேண்டாம்மா, நீ உன் ரூமில் போய் படுத்துக்கோ.
உனக்கு பயம் இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ போய் படுத்துக்கோ, நான் எழுதி முடிச்சிட்டு வரேன்.
சரி மக்களே, ஏதாவது வேணும்னா கேளு, சரியா? உறக்க வந்தனா காஃபி ஏதாவது வேணும்னா கேளு.
ஆ சரிம்மா, நான் ஏதாவது வேணா கேட்க, நீ போ.
ஆ சரி. என்ன இவ்வளோ நேரமாகி யாருமே வீட்டுக்கு வரலையே? சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வரேன்னு தானே போயிருந்தாங்க, ஏன் இன்னும் வரல? ஃபோன் பண்ணி பார்த்தாச்சு, ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்கு. எதுக்கு இவ்வளோ லேட் பண்ணுறாங்க? ஒருவேளை அவங்க வீட்டில் எதுவும் பிரச்சனை இருக்குமோ? ஆதிக்கும் ஃபோன் பண்ணியாச்சு, எடுக்க மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறது? எனக்கு வேற ரொம்ப பசிக்குதே. சரி, நம்ம போய் ஏதாவது சாப்பிடுவோம். என்ன இவ்வளோ மழை பெய்யுதே? ஒருவேளை மழை பெய்யறதுனால அங்கேயே நின்று இருப்பாங்களோ? அப்புறம் நான் எப்படி இங்கே தனியாக இருக்கிறது? ஆ, அவங்க ஊருக்கு போனதுக்கப்புறம் தனியாக தானே இருக்கணும். சரி, நம்ம ஏதாச்சும் சாப்பிடுவோம், ரொம்ப வயிறு பசிக்கு. ஜனனி, யாரு யாரு வேணும்? நீங்க யாரு?
இது என் வீடு. என் வீட்டுக்குள்ளே வந்து என்ன யாருன்னா கேட்க?
இல்ல, நீங்க யாரு? எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க?
வெளியே போ.